உனக்கு வேணும்னு சொன்னா நான் எடுத்து என் ட்ரெஸ் எடுத்து போட்டுட்டேன். இப்போ உனக்கு என்ன வேணும்? இந்த சிச்சுவேஷன்ல எப்படி என்ன பண்ணணும்னு கூட தெரியாதா?
அவ ஏதோ பேசுறாங்க. நீ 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 தப்புன்னு.
நேத்து பிக் பாஸ்ல ஆஃப்டர் பிரஜின் எவிக்ட் ஆனதுக்கு அப்புறம் நேத்து நைட்டு தூங்குற டைம்ல சாண்ட்ராவுக்கும் திவ்யா கணேஷ்க்கும் செம்ம சண்டை நடந்திருக்கு.
போட்டுட்டேன். இப்போ உனக்கு என்ன வேணும்? What is your problem?
Sandra திவ்யாவை புடிச்சி சம்மந்தமே இல்லாம பயங்கரமா கத்தி விட்டுருப்பாங்க. திவ்யாவே பயங்கர ஷாக் ஆகியிருப்பாங்க.
Stop it, no.
நான் என்ன பண்ணேன்?
Stop it.
நான் என்ன பண்ணேன் இப்போ?
Divya Sandra கிட்ட இந்த மாதிரி கத்துறதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சுன்னா, ஆல்ரெடி பிரஜின் எவிக்ட் ஆனதுனால அவங்க ரொம்ப டிஸ்டர்பா இருக்காங்களாம். யார்கிட்டயும் மூஞ்சி கொடுத்தே பேசலையாம். சோ இந்த டைம்ல திவ்யா துணியெல்லாம் மடிச்சு வச்சுட்டு இருந்திருக்காங்க. அப்போ சாண்ட்ராவோட ட்ரெஸ்ஸும் கலைஞ்சி அந்த ட்ரேல இருந்திருக்கு. சோ திவ்யா சாண்ட்ரா கிட்ட உங்க ட்ரெஸ்ஸையும் கொடுங்கக்கா, இதுல நீட்டா மடிச்சு வச்சிடுற அப்படின்னு இந்த ஒரு வார்த்தை சொன்னதுக்கு தான் சம்பந்தமே இல்லாம பைத்தியம் பிடிச்ச மாதிரி கத்திருப்பாங்க. நிஜமா திவ்யா ரொம்பவே பாவங்க. ஒருத்தவங்க ரீசனே இல்லாம நம்ம தப்பே பண்ணலன்னு தெரிஞ்சும் ஒருத்தவங்க நம்ம கிட்ட சண்டை போடுறாங்கன்னு தெரிஞ்சு திவ்யா கோவமே படாம அவ்வளோ சாஃப்டா நான் என்ன பண்ணேக்கா, நான் எதுவுமே பண்ணலையே அப்படின்னு அதை மட்டும் தான் சொல்லிட்டே இருந்திருப்பாங்க. திவ்யாவை பார்த்து சும்மாவே இப்ப என்ன உனக்கு நான் வெளியே போகணுமா, என்னோட அந்த ட்ரெஸ் தான் உனக்கு கடுப்பா இருக்கா, அந்த ட்ரே வேணுமா, உங்களுக்குலாம் மனசாட்சியே இல்லையா, ஹியூமனிட்டியே இல்லாம நடந்துக்கிறீங்க அப்படி இப்படின்னு பயங்கரமா கத்திட்டு இருப்பாங்க. சாண்ட்ரா இப்படி கத்துறத பார்த்து கூட இருந்த ஹவுஸ்மேட்ஸ் எல்லாருமே பயந்துட்டாங்க. சபரி, பார்வதி, ரம்யா, வினோத்னு இப்படி எல்லாருமே அங்க வந்துட்டாங்க. சபரி சாண்ட்ரா கிட்ட போயிட்டு அக்கா ஒன்னும் இல்ல, அமைதியா இருங்க, என்ன ஆச்சு, சைலண்டா இருங்க அப்படின்னு சொன்னதுக்கு சபரி கிட்டயும் அதே மாதிரி உங்களுக்குலாம் மனசாட்சியே இல்லையா, ஹியூமனிட்டியே இல்லையா அப்படின்னு அந்த ஒரு 4 டைலாகே திருப்பி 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 வந்து பேசுறவங்க எல்லார்கிட்டயும் சொல்லிட்டே இருப்பாங்க. ஒரு கட்டத்துல சாண்ட்ராவை அமைதியா சரி உட்காருங்க அப்படின்னு சொல்லி புடிச்சு வச்சுட்டு திவ்யாவை கூட்டிட்டு வெளியே வந்திருப்பாரு சபரி. அதுக்கப்புறம் தான் சாண்ட்ரா இந்த மாதிரி கத்துறதுக்கு என்ன ரீசன்னு கத்தி முடிச்சதுக்கு அப்புறம் சாண்ட்ரா திவ்யாவை பத்தி பார்வதி கிட்ட சொல்லியிருப்பாங்க. எஃப்ஜேயும் பிரஜினும் இந்த வீட்டுல இருக்கணுமா, நான் வெளியே போகணுமா, எப்படிலாம் அவ நினைக்கிறா பாரு, ஏன்னா இந்த வாரம் டாஸ்க்ல நான் எதுவுமே பண்ணலையா, நான் அங்கங்க ஒழுங்கா கேம் விளையாடலையா, அதனால நிறைய பேரு நான் போகணும் நான் போகணும்னு சொல்லியிருக்காங்க. திவ்யாவுக்கும் பிரஜின் இந்த வீட்டுல இருக்கணுமா, நான் எவிக்ட் ஆகி போகணுமா, அவளுக்கு நான் எப்ப போவேன் போவேன்னு தான் காத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு திவ்யா என்னமோ பிரஜினை வச்சிட்டு இருக்கிற மாதிரி ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்காங்க சாண்ட்ரா.
இதெல்லாம் கேட்டுட்டு வழக்கம் போல பார்வதியும் ஜால்ரா போட்டுக்கிட்டு தலையை தலையை ஆட்டிக்கிட்டு ஆமாக்கா ஆமாக்கா அப்படிதான் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் தூண்டில போட்டுட்டு இருக்காங்க.
பட் திவ்யா எப்பயுமே பிரஜினை அண்ணா அண்ணான்னு தான் எல்லா இடத்துலயும் கூப்பிட்டுருக்காங்க. சாண்ட்ராவுக்கு தான் ஓவர் பொசசிவ்னஸா இருக்கிறதுனால எல்லாத்துக்கும் இப்படி ஓவரா டென்ஷன் ஆகுறாங்க, ஓவரா சண்டை போடுறாங்க. இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லிட்டு போங்க மக்களே. நம்மளோட Mic Talkies சேனலையும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. அண்ட் நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.